யாழ்ப்பாணம் குரும்பராய் தெற்கை பிறப்பிடமாகவும் சுவிஸ் ஏர்வி வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராஜா ஜெயலோகராஜா அவர்கள் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற நடராஜா தங்கம்மா தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்ற சின்னத்தம்பி தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மூத்த மருமகனும், பரமேஸ்வரி அவர்களின் ஆருயிர் கணவரும், ஜனுசா அசோஜன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெயமுகன் ராகவி ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜென்சிகா அதீஸ் ஆகியோரின் அன்பு பேரனும், தங்கராணி வசந்தராணி செல்வராணி காலம் சென்ற அற்புதானந்த ராஜா ஸ்ரீரங்கராஜா காலம் சென்ற சோதிராணி இந்திரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற விஸ்வரட்னம் சௌரிராஜன் காலம் சென்ற மகாதேவன் சரோஜினி தேவி காலம் சென்ற தவமணி சதானந்தராஜா நந்தினி மற்றும் மகேஸ்வரி பேபி பரமேஸ்வரன் மாசிலாமணி பாப்பா.